அம்மாவின் அறிவுரை. ஆகாஷ் 10வது பாடத்துக்காக தமிழ் உரை நூல் வாங்க கடைக்கு வந்திருந்தான். கடைக்காரரிடம் சொல்லிவிட்டு தெருவை வேடிக்கை பார்த்தான். அப்போது ஜெயின் லூயிஸ் மேல்நிலைப்பள்ளி வேனொன்று தன் பள்ளி மாணவர்களை நிறுத்தத்தில் இறக்கிவிட்டு சென்றது. ஏக்கத்துடன் அந்த பள்ளி மாணவர்களையே ஆகாஷ் பார்த்து கொண்டிருந்தான். அடர்ந்த கருநீல பேண்ட்டும் வெளிரிய மஞ்சள் ஷர்ட்டும் அணிந்தவாறு தஸ் புஸ் என்று ஆங்கிலத்தில் பேசியபடியே கலைந்து செல்லும் பிள்ளைகளை பார்த்தவன் கடைக்காரனின் அழைப்பை உணர்ந்து திரும்பி பணம் கொடுத்துவிட்டு புத்தகத்தை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு நடக்க ஆரம்பித்தான். ஆகாஷுக்கு மனம் எதிலும் லயிக்கவில்லை. அவனுக்கு ரொம்ப நாளாகவே ஜெயின் லூயிஸ் பள்ளியில் சேர்ந்து படிக்க கொள்ளை ஆசை. அரசாங்க தேர்வு அந்த ஆண்டில் நடைபெற உள்ளதால் பல மாணவர்கள் 9ஆம் வகுப்பிலேயே அந்த பள்ளியை விட்டு பிரபலமான நல்ல தரமான அந்த கிறிஸ்துவ நிறுவனத்தில் அடித்து பிடித்து இடம் வாங்கி சேர ஆரம்பித்தனர். இவனுக்கும் கொள்ளை ஆசைதான். ஆனாலும் நடுத்தர வருவாய்க்கு கீழே உள்ள தன் பெற்றோரால் அது முடியாத காரியம் என்பதும் அவனுக்கு புரிந்தது. அவன் பெற்றோரான சரஸ்வதிக்கும் பெருமாளுக்கும் அவனை எப்பாடுபட்டாவது பெரிய படிப்பு படிக்க வைக்கும் ஆசை கனவுகள் நிறைய இருந்தன. மேலும் இந்த படிப்பு படிக்க வைக்கவே மிகவும் திணறி போயினர். பெருமாளின் கைவண்டி இழுத்தல் தொழிலும் சரஸ்வதியின் தையல் வேலையும் மானத்துடன் மட்டுமே வாழ வழிவகை செய்தது. சரஸ்வதி ஓரளவு 10வது வரை அந்த காலத்திலேயே படித்திருந்ததால் மகனையும் நன்கு கல்வி அறிவு உள்ளவனாக ஆக்க விரும்பித்தாள். படாதபாடு பட்டு வந்தாள். ஆகாஷுக்கும் தன் குடும்ப சூழ்நிலை புரிந்தாலும் மனதின் ஏக்கம் மாறவே இல்லை. ஒரு முறை ஒரு நாளாவது அதில் படிக்க மாட்டோமா என்று ஆதங்கப்பட்டான். பெருமாள் இதையெல்லாம் கண்டு கொள்ள மாட்டார். முடிந்த அளவு சம்பாதிப்பார். கொண்டு வந்து சரஸ்வதியிடம் தந்து விடுவார். மகன் நன்கு படிக்கிறானா என்று மட்டும் கேட்டு தெரிந்து கொள்வார். ஆனால் சரஸ்வதிக்கும் தன் மகனின் ஏக்கம் பலமுறை அவனிடம் பேசும்பொழுது நன்றாக புரிந்தது. அதனால் பல சமயம் தவிர்த்து விடுவாள். ஏதேனும் சொல்லி அவன் மனம் புண்படுமோ என்று நினைத்து அந்த பேச்சையே ஒதுக்கி விடுவாள். அவனும் நேரடியாக இதுவரை கேட்டது இல்லை. ஊரில் இருக்கும் அவன் விதவை பாட்டிக்கும் மாதா மாதம் பணம் அனுப்ப வேண்டியிருந்ததால் வீட்டின் சிக்கன சூழ்நிலையும் புரிந்து வைத்திருந்தான்.
அவனும் விடுமுறை நாட்களில் சில தினங்களில் வேலைக்கு போவது உண்டு. கோடை விடுமுறையிலும் வேலைக்கு சென்று பணம் சம்பாதிப்பதும் உண்டு. ஆனால் தாம் தூம் என்று செலவு செய்யும் பழக்கமும் அவனிடம் கிடையாது. அவன் குடும்பத்திலும் கிடையாது. அவன் இதுவரை எதற்கும் ஆசைப்பட்டதும் அதிகமாக இல்லை. படிப்பில் மட்டும் எப்போதுமே முதலாவதாக வந்து விடுவான். தன்னை விட முட்டாள் மக்கு பசங்கள் எப்படியோ அந்த பள்ளியில் சேரும் பொழுது அந்த கொடுப்பினை தனக்கு இல்லையே என்றுதான் மிகவும் ஏங்கினான். சரஸ்வதியும் அந்த பள்ளியை பற்றி விசாரித்து வைத்திருந்தாள். அதில் நன்கொடை பல்லாயிரக்கணக்கில் கொடுக்க வேண்டும். பெற்றோர் உயர்கல்வி பெற்றவராக வசதி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். பள்ளியில் கேட்கப்படும் கட்டணங்களை உடனே கட்ட வேண்டும். மற்ற வசதியான வீட்டு பசங்களைப் போல கார், ஏசி, செல்போன் என டாம்பீக வாழ்க்கை இருந்தால்தான் மதிப்பு என பல விஷயங்களை சேகரித்து இருந்தாள். மகனிடம் சொன்னால் சேர்க்க முடியாததால் ஏதோ சொல்லி தட்டி கழிக்கிறார்கள் என்று நினைப்பான். அதனால் சொல்லாமலேயே இருந்துவிடலாம் என்று விட்டுவிட்டாள். கடையில் இருந்து புத்தகம் வாங்கி வந்தவன் நேராக தையல் மிஷினில் தைத்து கொண்டிருந்த தன் அம்மாவின் முன்னால் வந்து நின்றான். மகனை ஏறிட்ட சரஸ்வதி அவன் முகத்தை கண்டவுடன் ஏதோ குழப்பத்தில் இருக்கிறான் என்பதை தெளிவு செய்து கொண்டாள். தோழிக்கு மேல் பையன்கள் வளர்ந்து விட்டாலே எவ்வளவு பக்குவமாக வார்த்தைகளை தேடிப்பிடித்து பேச வேண்ட உள்ளது என்று வியந்தவளாக, என்னப்பா ஆகாஷ், என்ன விஷயம், என்னமோ போலிருக்க என்றாள். அம்மா, நான் ஒன்று கேட்பேன், எனக்கு அதை செய்வியா? முதலில் நீ விஷயத்தை சொல்லு, அப்புறம் பார்க்கலாம்பா என்றாள். அம்மா, எனக்கு அந்த செயின்ட் லூயிஸ் பள்ளியில் சேர ரொம்ப ஆசையாக இருக்குமா. அந்த பள்ளியில் படித்து எத்தனையோ பேர் டாக்டர், இன்ஜினியர், உயர் அதிகாரிகளாக ஆகியுள்ளனர் தெரியுமா அம்மா? எப்படியாவது என்னையும் சேர்த்து விடுமா என்று மோவாயை பிடித்து கொஞ்சியபடியே கெஞ்சினான். மகன் இதைத்தான் கேட்கப் போகிறான் என்று முக்கால்வாசி அனுமானித்திருந்த சரஸ்வதி ஆகாஷிடம், ஏப்பா இந்த பள்ளிக்கென்ன குறைச்சல், நன்றாகத்தானே சொல்லித் தருகிறார்கள், நீயும் முதல் ரேங்க் வாங்குகிறாயே, அப்புறம் என்ன என்று கேட்ட சரஸ்வதி தன் தையல் வேலையை தொடர ஆரம்பித்தாள். தன் அம்மாவை தைக்க விடாமல் இழுத்து கொண்டு கூடத்துக்கு வந்தவன் அவளை நாற்காலியில் உட்கார வைத்து தானும் அவள் அருகில் அமர்ந்தான். எப்படியாவது தன் அம்மாவை சம்மதிக்க வைத்துவிட வேண்டும் என்று தீர்மானமாக மனதில் சொல்லியவாறே தாயிடம் அந்த பள்ளியின் பெருமைகளை அடுக்கினான். பெருமையாக கேட்ட சரஸ்வதி தன் மகனிடம், நீ சொல்வதை நான் கேட்டது போல நான் சொல்வதை நீயும் கேட்க வேண்டும், சரியா என்றாள் பீடிகையுடன்.
ஆகாஷ், இங்கே பாருப்பா, முதலில் அந்த பள்ளியில் சேர்ந்து படிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு நம்மிடம் வசதி இல்லை. அடுத்தது அந்த ஸ்கூலில் சேர போதிய நன்கொடை சிபாரிசு நம்மிடம் கிடையாது. இதெல்லாம் உனக்கு தெரியாதா? தெரியுமா, முயற்சி செய்துதான் பார்ப்போமே. என்ன சொல்கிறாய்? முடிந்தால் எதுதான் முடியாது. அட மக்கு பயலே, உன் ஆசையை புரிஞ்சுக்கிட்டு நானே முன்னாடியே எல்லாம் விசாரிச்சிட்டேன். அம்மா அப்பா நல்லா படிச்சிருக்கணுமாம், சிபாரிசு பெரிய கை வேணும். நாம் எங்கே போவது? அம்மா, ஆமாம்ப்பா, ஆனால் நீ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். வசதி அறிவு நிறைய உள்ள குழந்தைகளை வச்சுக்கிட்டு முதலிடம் அதிக தகுதி எடுப்பது பெரிதல்ல. கஞ்சிக்கு வழியில்லாத ஏழை குழந்தைகளுக்கு படிப்பு சொல்லி கொடுத்து அதுகளை முன்னேற்றப்படுத்துவது தான் பெரிய விஷயம். ஆகாஷ், அதற்கு எவ்வளவு பாடுபடுகிறார்கள் உங்கள் ஸ்கூல் டீச்சர்ஸ். அதை விட ஒரு வகுப்புக்கு 100 150 என சேரக்கூடிய எல்லா மாணவர்களையும் வைத்துக்கொண்டு பாடம் சொல்லிக் கொடுப்பது எளிதான விஷயம் அல்ல. ஒவ்வொரு மாணவனும் பாசாவான் என்று உறுதியாக இருப்பதை விட குறைந்த தகுதி உள்ளவனையும் தகுதி உள்ளவனாக மாற்றும் உங்கள் பள்ளிதானப்பா சிறந்த பள்ளி. அம்மா பேசுவதை வியப்புடன் கேட்டவன் விழியகல பிரமித்தான். அது மட்டும் இல்லையப்பா, எத்தனையோ மாமேதைகள் படித்து புகழ் பெற்றதும் இது போன்ற பள்ளிகளில்தான். அணு விஞ்ஞானி அப்துல் கலாம், கலைஞர், அண்ணா போன்ற மாமேதைகளும் இதில்தான் உருவாயினர். என்ன வசதி இருப்பதால் உயர் பதவியை பணம் கொடுத்து வாங்கி விடுகின்றனர். இது போதாது, அதில் சேர்ந்தே ஆக வேண்டும் என்றால் ஒரு வழி உள்ளது. அதாவது நீ 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாநில அளவிலோ மாவட்ட அளவிலோ முதல் இரண்டாம் தகுதியில் வந்தால் அப்பள்ளியில் இருந்து உன்னை கூப்பிட்டு இடம் கொடுப்பர். நீயும் போக இஷ்டம் என்றால் போகலாம். செலவும் பள்ளியே ஏற்றுக்கொள்ளும். ஆனால் ஒன்றை மட்டும் மறந்துவிடாதே. பணத்துக்காக தாய்நாட்டு செலவில் படித்துவிட்டு சுயநலத்துக்காக வெளிநாடு செல்பவர்களைப் போலத்தான் நீயும். இது நாள் வரை உனக்கு அறிவு புகட்டிய தாய் மரத்துக்கு பெருமை சேர்க்காமல் உன் கனியை வேறொரு மரத்துக்கு அளிப்பது போன்றதாகும் என்ற நீண்ட விளக்கத்தை கூறிய சரஸ்வதி, இனி உன் விருப்பம் என்பது போல நீண்ட பெருமூச்சு விட்டாள். தன் அன்னையின் கூற்றில் எத்தனை நியாயங்கள் பொதிந்துள்ளன என்று உணர்ந்த ஆகாஷ் தன் கனவுகளுக்கு ஒரு முழுக்கு போட்டவனாய் தாயிடம் திரும்பி, சாரிம்மா, புரியாமல் பேசிவிட்டேன் என்று கூறியவன் தெளிந்த மனதுடன் தன் பள்ளி பாடங்களை செய்ய விரைந்தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.